மைண்டுக்கு வந்துடுது. நீங்கள் ரெண்டு பேரும் என் ஃபேவரட். அட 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 அட, நோட் பண்ணுங்கய்யா, நோட் பண்ணுங்கய்யா. புகழ்றதே பல வருஷம் கழிச்சு புகழ்றாங்க ஒருத்தர். ஷாலுமா கூட நான் இப்போ தான் க்ளோஸாகவே பேசுகிறேன். ஆமாம், நல்லா ஒன் டே பேசினாலும் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவேன். எங்க நேற்று வந்த கேரக்டர் சீன் போட்டுட்டு இருந்துச்சுங்க, ஆளையே காணோம். நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், நோட் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்ன பில்டப் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா ஆள் அட்ரஸே காணோம். அங்கே ஜென்ஸும் வராங்க, நம்ம என்ன பேசுகிறதுக்கு இருக்குது? லேடிஸ் சொன்னால் ஷாலுமா, சாய் அக்கா, அண்ணி, அதுக்கப்புறம் வெங்கட் ப்ரோ, பாய், கார்த்தி ப்ரோ. அதுவும் கரெக்டாக பங்கு. மோஸ்ட்லி ஜென்ட்ஸ் பேசும்போது லேடிஸ் அவ்வளோவா இன்ட்ராக்ஷன் பண்ண முடியாது. ஏதோ ஒரு சிலது பண்ணலாம், அவ்வளோதான். இல்லை ரெஹானம்மா, நீ சொன்ன மாதிரி தான் என்ன தான் முதல்லையே தெரியும். அப்படி இருக்கிறப்ப சரியாக பேசலைன்னு தான் நான் கேட்டேன். தப்பாக இருந்தால் சாரிம்மா. பட் எப்போவும் நீ என் தங்கச்சி தான், கூட பிறந்த தங்கச்சி. Correct correct. Actually இந்த பங்குக்கு பொசசிவ். இப்போ வந்து ஷாலினி கூட இவ்வளோ பேசுகிற, அப்போ இருந்து இருக்கிற என் கூட இப்போ வர வர பேச மாட்டேங்கிற, அதானே? ஸ்பேனர் எடுத்தது அப்புறம் முன்னால் என் ஷார்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ண முடியாதுல்ல பங்கு. ம் புரியல. என்னால் கமெண்ட் பண்ண முடியுதே உங்களுக்கு. இப்போ கூட பண்ணிட்டு தான் வந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஓ அப்படி கேட்குறீங்களா? பண்ண முடியுதான்னு கேட்குறீங்களா? ம் இப்போ ஓகே தான்.
என் ஷார்ட்ஸ்க்கு உங்களால் பண்ண முடியுதா? அந்த மாதிரிலாம் கூட ஆகுமா என்ன? ஸ்பேனர் கொடுத்தா மெசேஜ் பண்ண முடியாதா? இப்போ வந்தாலும் நீ என் குடும்பம் தான் பங்கு, பிரித்து பேசாத. அச்சச்சோ, அப்படி பிரித்து பேசல, நான் உங்கள் சார்பாக தான் பேசினேன். ரிஹானாம்மா என்ன பண்ணுற? ரிஹானாம்மா தக்காளி சாதம் வேறு ஞாபகப்படுத்தி விட்டுட்டாங்களா? எனக்கு அம்மா செய்கிற தக்காளி சாதம்னா ரொம்ப பிடிக்கும். காலேஜில் வாரத்தில் நாலு நாள்னா கூட தக்காளி சாதமே தான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ ஞாபகம் வந்துருச்சு. சண்டே பிளான் போடுறப்ப மார்னிங் டி மார்னிங் அம்மா கையால் தான் சாப்பாடு, தக்காளி சாதம் தான். ஷாலினி உங்கள் கூட மட்டுமில்லை, அண்ணி கூட பேசினாலும் அண்ணனுக்கு தாங்கலை. அண்ணன் தங்கச்சி பசங்களை எல்லா ஹீரோவையும் மிஞ்சிடுவார் போல். ஆமாம் ரியானம்மா, அதனால தான் அவர் அவ்வளோ இதுவாக கேட்குறாரு, ஏன் பேசலை ஏன் பேசலைன்னு. இவ்வளோ நேரம் என் ஷார்ட்ஸ்க்கு உன்னால் கமெண்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சுல்ல, அதை தான் கேட்டேன். இல்லை பங்கு, என்னால் ஒரு டைம் பண்ண முடியுது, ஒரு டைம் பண்ண முடியல. எல்லா டைமெல்லாம் பண்ண முடியாமலாம் இல்லையே.